If you don't learn from your past, it won't stay behind you. It will disguise itself as your future. மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் வராங்க. எதிர்காலத்தை எப்படி உருவாக்குறது, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய வேலை இதுதான். எதிர்காலத்தை கடந்த காலத்திலிருந்து விடுதலை செய்யுங்க. எதிர்காலத்தை உருவாக்கணும், பழசையே திரும்ப பண்ணுறதில்ல. ஒருவேளை கடந்த காலம் நல்லதாக இருந்திருந்தா அப்போ எதிர்காலத்தை பற்றி எதுக்கு கேள்வி வருது? கடந்த காலத்திலிருந்து விடுதலை வேணும், புதியதொரு எதிர்காலம் வேணும். அதுக்காக தான் நம்ம எதிர்காலத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறோம், திட்டம் போடுறோம், புதுசாக ஏதாவது பண்ண பார்க்குறோம். இறந்த காலம் ரெண்டு விதத்தில் நம்ம தலை மேலே ஏறி உட்காந்துருக்கு. முதலாவதாக நமக்குள்ள என்னென்ன பழக்கங்கள் இருக்குன்னு நமக்கே தெரியறதில்ல. எந்த மாதிரி tendencies, உள்ளுணர்வுகள் வேலை செஞ்சிட்டு இருக்குன்னு தெரியாது, நமக்கு தெரியாது. இன்னும் நம்ம பழைய நம்பிக்கைகள்லேயே சிக்கிட்டு இருக்கிறோம். நமக்குள்ளே இருக்கிற டிரைவர்ஸ் யார், மோட்டிவேட்டர்ஸ் யார், யாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறோம், அது எல்லாமே ரொம்ப ரொம்ப பழசு. அதெல்லாம் அவ்வளோ பழமையானதாக இருந்ததுன்னா கடந்த காலத்தில் இருந்தது தான் எதிர்காலமாகவும் மாறும். அதே உங்களுக்கு புதுசாக தெரியும். சிக்கல் என்னன்னா, நீங்கள் கடந்த காலத்தில் திருப்தியாக இல்லைன்று தான் புதுசை விரும்புகிறீங்க. உங்களுக்குள்ளேருந்து உங்களை யார் கட்டுப்படுத்துகிறாங்க, கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியலைன்னா பழசே தான் புதுசாக உருமாறும். கடந்த காலமே முகமூடியை போட்டுக்கிட்டு எதிர்காலமாக முன்னாடி வந்து நிற்கும். புதுசு மாதிரி தெரியும், ஆனால் அதே பழைய புளிச்ச மாவு தான். நமக்கு மறுபடியும் சலிப்பாக இருக்கும், போரடிக்கும், விரக்தியாக இருக்கும். இன்னொரு விதமாகவும் கடந்த காலம் நம்மை ஆட்டி வைக்கும். அதுதான் எதிர்வினை. அது எப்படின்னா, நான் கடந்த காலத்தில் எப்படி இருந்தேனோ அதுக்கு நேர்மறாக ஆகிடுவேன். இது ஏறக்குறைய எப்படிப்பட்ட விஷயம்னா, ஒருத்தர் உங்களுக்கு முகத்தை காட்டிட்டு உங்களை பார்க்குற மாதிரி நின்றுட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் சொல்றீங்க, திரும்பி நில்லு, முதுகை காட்டு. இதனால அவன் மாறறதில்லை. இது கொஞ்சம் ஆழமான விஷயம், நுட்பமானது, புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. கடந்த காலத்துக்கு எதிராக போய் கடந்த காலத்தை மாற்ற முடியாது. நீங்கள் அந்த பழைய ஆளாக இருக்கக்கூடாது, அப்போ தான் கடந்த காலம் மாறும். இல்லைன்னா முன்னாடி சில விஷயங்களை பண்ணிட்டு இருந்தேன் ஒரு எக்ஸ்ட்ரீமில், அதுக்கு நேர்மாறாக வேற ஒன்று பண்ண போகிறேன் இன்னொரு எக்ஸ்ட்ரீமில், நான் மாறிட்டேன், ஆப்போசிட்டாக இருக்கிறேன் பாருங்கன்னு சொல்வீங்க. இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அதே ஆள் தான். முதல்ல முகத்தை காட்டிட்டு இருந்தீங்க, இப்போ முதுகை காட்டுறீங்க. உள்ளுக்குள்ளே ஒட்டுமொத்தமாக மாறுறதுன்னா கடந்த காலத்துக்கு எதிராக மாறுறது கிடையாது, கடந்த காலத்திலிருந்து விடுதலை அடையிறது. இது ரெண்டும் வெவ்வேறானவை. கடந்த காலத்துக்கு எதிராக போகிறது, கடந்த காலத்திலிருந்து விடுதலை அடையிறது, இந்த ரெண்டுக்கும் நடுவில் மிகப்பெரிய ஆழமான வேறுபாடு இருக்கு. அந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்குங்க.